முதலீடு, வாணிபம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் Tengku Datuk Seri Zafrul Abdul Aziz அதிகாரப்பூர்வமாக பி கே ஆர் கட்சியில் இணைந்துள்ளார். அம்பாங் தொகுதி உறுப்பினராக அவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளார். பி கே ஆரில் இணைய ஜஃப்ருல் செய்திருந்த விண்ணப்பம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கட்சியின் தலைமைத்துவ மன்ற கூட்டத்தில் முறைப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக பொதுச் செயலாளர் ஃபூசியா சாலே தெரிவித்தார். கடந்த ஆண்டு டிசம்பரிலேயே அரசல் புரசலாக விஷயம் வெளியான நிலையில் அம்னோவிலிருந்து வெளியேறுவதாக இவ்வாண்டு மே முப்பதாம் தேதி ஜஃப்ருல் அறிவித்தார். அதோடு அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் மற்றும் கோத்தாராஜா தொகுதி தலைவர் ஆகிய பதவிகளையும் ராஜினாமா செய்தார். அம்னோவிலிருந்து ஒற்றுமை அரசாங்கத்தின் மற்றொரு கூட்டணி கட்சிக்கு அவர் தாவுவது அம்னோவில் அப்போது சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது நினைவிருக்கலாம். ஈராயிரத்தி இருபதாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் அமைச்சரவையில் நிதி அமைச்சராக நியமிக்கப்பட்ட பிறகே ஜஃப்ருல் வெளியில் தெரிய ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்தே ஜஃப்ருல் அம்னோ உறுப்பினராக இருந்த போதிலும் ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு பொதுத் தேர்தலில் குவாலஸ்லாங்கூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான தேசிய முன்னணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போதுதான் அம்னோவில் அதாவது உறுப்பியம் குறித்து தெரிய வந்தது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஜோஹர் முன்னாள் போலீஸ் தலைவர் Dato M Kumar Bukit Aman குற்ற புலனாய்வுத்துறையின் தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றுள்ளார். இதன் வழி டத்தோஸ்ரீ அமார் சிங்கிற்கு பிறகு தேசிய போலீஸ் படையின் உச்ச பதவிகளில் ஒன்றை வகிக்கும் வாய்ப்பை பெற்ற இந்தியராக டத்தோ குமார் விளங்குகிறார். இதற்கு முன் அமார் சிங் புக்கிட் அமான் வர்த்தக குற்ற புலனாய்வுத்துறை இயக்குநராக இருந்தார். ஜூலை ஒன்று முதல் ஏ பி கே எஸ் எனப்படும் மலேசிய எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்புத்துறையின் தலைமை இயக்குநராக பணியிடம் மாறிச் சென்றுள்ள டத்தோஸ்ரீ முகமது ஷுஹைலி முகமது ஜைனுக்கு பதிலாக குமார் பொறுப்பேற்றுள்ளார். தேசிய போலீஸ் படை தலைவர் டத்தோஸ்ரீ முகமது காலிட் இஸ்மாயில் முன்னிலையில் நேற்று நடைபெற்ற பதவி ஒப்படைப்புச் சடங்கில் இடைக்கால சிஐடி தலைவர் டத்தோ ஃபாடில் மர்சூசிடமிருந்து குமார் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். குமாரின் அனுபவத்திற்கும் நற்சேவைக்கும் சரியான நேரத்தில் கிடைத்துள்ள அங்கீகாரம் இதுவென ஐஜிபி தமதுரையில் பாராட்டினார். புக்கிட் அமானிலும் அவர் திறம்பட பணியாற்றுவார் என ஐஜிபி நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜனவரியில் ஜோஹர் போலீஸ் தலைவராக பொறுப்பேற்ற டத்தோ குமார் இந்த ஒன்றரை ஆண்டுகளில் அம்மாநிலத்தில் குற்றச்செயல் துடைத்தொழிப்பில் தீவிரம் காட்டி மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்டினார்.
போலீஸ் படை மட்டுமின்றி எல்லா இன மக்கள் மத்தியிலும் நன்மதிப்புடன் வலம் வரும் டத்தோ குமார் போலீஸ் படையின் அதிமுக்கிய பதவிகளில் ஒன்றில் அமர்ந்து அப்படைக்கு பெருமை சேர்த்துள்ளார்.
ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி ஆகஸ்ட் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஜிஎம் இந்தியன்ஸ் அதிரடியாக வழங்கும் Klang Valley Global Indian Shopping Expo and Viral Food Festival. இதுவரை இல்லாத டிஸ்கவுண்ட்ஸ், ஹோல்சேல் விலையில் பாலிவுட், கோலிவுட் கலெக்ஷன்ஸ்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அடுக்குமாடி குடியிருப்பொன்றில் புதிதாக பிறந்த இரண்டு பூனைக்குட்டிகள் காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் மடிந்து கிடக்கும் புகைப்படம் வைரலாகி பொதுமக்களிடம் சினத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் வீட்டொன்றின் முன்புறம் ஒரு கூண்டிலிருந்து இரண்டு பூனைக்குட்டிகளை சிறுவன் வெளியில் எடுக்கும் வீடியோவும் வைரலாகியுள்ளது. சமூக ஊடகத்தில் அதனை பதிவேற்றியவர் அச்சம்பவம் பண்டார் பாரு அம்பாங் ஸ்ரீ நீலாம் அடுக்குமாடியின் டி பிளாக் கட்டிடத்தில் நிகழ்ந்ததாக குறிப்பிட்டார். அப்போதுதான் பிறந்ததாக நம்பப்படும் அவ்விரு பூனைக்குட்டிகளும் தாயிடமிருந்து பிரிக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டு நான்காவது மாடியில் மடிந்து கிடந்தன. எனினும் இச்சம்பவம் எப்போது நடந்தது என குறிப்பிடப்படவில்லை. ஏற்கனவே அங்கு இதுபோல் பூனைகள் தூக்கி வீசப்பட்டதும் விஷம் வைக்கப்பட்டதும் நடந்திருப்பதாக அப்பதிவில் தெரிவிக்கப்பட்டது. இவ்வேளையில் பூனைகள் கொடுமைப்படுத்தப்பட்டதாக கூறி ஜூலையில் நான்கு புகார்கள் கிடைத்தன. புதிய புகார்கள் எதுவும் இல்லை என அம்பாங் ஜெயா போலீஸ் கூறியது. அவ்விவகாரம் கூட உலுலங்காட் கால்நடை சேவை துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது என அது கூறியது.
பேரா மக்களே, பதிமூன்றிலிருந்து பதினேழு ஆகஸ்ட் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival. ஒவ்வொரு நாளும் உங்க ஃபேவரட் ஆர்டிஸ்ட் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட், பாலிவுட் கலெக்ஷன், நூறுக்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories அனைத்தும் உண்டு. திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இரண்டு மலேசிய சுற்றுப்பயணிகள் வேலையில்லாத ஆடவனால் தீ வைத்து கொளுத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வியாழக்கிழமை இரவு நிகழ்ந்த அச்சம்பவத்தில் பேரங்காடி ஒன்றின் வெளியே படிக்கட்டில் அமர்ந்திருந்த இருபத்தி ஆறு வயது வாங் இக் லியோங் மற்றும் இருபத்தி ஏழு வயது கன் கியாவ் ஜென் இருவருமே பாதிக்கப்பட்டவர்களாவர். அவர்களை நெருங்கிய ஆடவன் ஒருவன் பிளாஸ்டிக் பாட்டிலில் இருந்த திண்ண ரசாயனத்தை மேலே ஊற்றியுள்ளான். இதனால் தப்பியோட முயன்ற இருவரையும் துரத்திச் சென்ற அந்த ஆடவன் அவர்கள் மீது தீ வைத்தும் கொளுத்தியிருக்கின்றான். அங்கிருந்து அவன் ஓட முயன்றாலும் பொதுமக்கள் சுற்றி வளைத்து பிடித்து அவனை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதனிடையே பாதுகாவலர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டதால் ஏற்பட்ட விரக்தியில் அந்த தாக்குதலில் தாம் ஈடுபட்டதாக போலீசிடம் அவன் வாக்குமூலம் அளித்துள்ளான். தீக்காயங்களுடன் காப்பாற்றப்பட்ட மலேசியர்கள் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இருவர் மீதும் பற்றி எரியும் தீயை பொதுமக்கள் தண்ணீரை ஊற்றி அணைக்க முயலும் வீடியோக்கள் முன்னதாக வைரலாகின.
Cylita Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
ஜொஹூரில் சிங்கப்பூர் வாகன ஓட்டிகள் ரான் தொன்னூற்று ஐந்து பெட்ரோல் நிரப்பும் சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகின்றன. கடந்த வாரம்தான் இஸ்கண்டார் புத்திரியில் சிங்கப்பூரைச் சேர்ந்த சொகுசு கார் ரான் தொன்னூற்று ஐந்து பெட்ரோலை நிரப்பிய சம்பவத்தை அதிகாரிகள் கண்டறிந்தனர். இப்போது அதே போன்ற சம்பவம் சென்னாய் டெசாரு நெடுஞ்சாலையில் உள்ள ஓர் எண்ணெய் நிலையத்திலும் நிகழ்ந்திருக்கிறது. சிங்கப்பூர் வாகன பதிவு எண் பட்டையை கொண்ட காருக்கு ஒரு ஆடவர் ரான் தொன்னூற்று ஐந்து பெட்ரோலை நிரப்பும் புகைப்படம் வைரலாகியிருக்கிறது. அது குறித்து விசாரணை தொடங்கியிருப்பதாக உள்நாட்டு வாணிபம் வாழ்க்கை செலவின அமைச்சான கேபிடிஎனின் ஜோஹர் கிளை கூறியுள்ளது. இதில் எண்ணெய் நிலையம் கவனக்குறைவாக இருந்தது உறுதி செய்யப்பட்டால் அதன் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதன் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இவ்வேளையில் எண்ணெய் நிலையங்கள் மட்டுமின்றி ரான் தொன்னூற்று ஐந்து பெட்ரோலை நிரப்பும் அந்நிய நாட்டு வாகனங்களின் உரிமையாளர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க ஏதுவாக சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும் என ஜோஹர் அரசாங்கம் வலியுறுத்தியிருக்கிறது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
இப்போ சிம்பாங் பூலாயில் தனியார் தென்னந்தோப்பை வங்காளதேசிகள் கும்பலொன்று விபச்சார விடுதியாக்கியதை போலீஸ் அம்பலப்படுத்தியுள்ளது. கம்போங் குவாலா தூஜோவில் வியாழக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு நடத்தப்பட்ட சோதனையில் இரண்டு பெண்கள் நான்கு ஆண்கள் அடங்கிய அந்த கும்பல் கைதானது. குற்றச்செயல் தடுப்புக்காக சிறப்பு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த சிம்பாங் பூலாய் போலீஸ் அந்த தென்னந்தோப்பில் தங்கும் வீடு ஒன்றில் அந்த கும்பல் விபச்சாரத்தில் ஈடுபட்டதை கண்டறிந்தது. முப்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஒன்பது வயது வரையிலான அந்த ஆறு பேரும் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். பொது இடத்தில் ஒழுங்கின செயலில் ஈடுபட்டதோடு முறையான பயண பத்திரத்தையும் அவர்கள் கொண்டிருக்கவில்லை. இதையடுத்து குற்றவியல் சட்டத்தோடு குடிநுழைவு சட்டத்தின் கீழும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
இந்திய பொருட்களுக்கு வரலாறு காணாத வகையில் ஐம்பது விழுக்காடு வரி விதித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மிரட்டியுள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். இந்தியா ரஷ்யா இடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் கடப்பாட்டை இரு தலைவர்களும் அதன்போது மறு உறுதி செய்தனர். இந்நிலையில் இவ்வாண்டு இறுதியில் இந்தியா வரவுள்ள புட்டினை வரவேற்க தாம் ஆவலுடன் இருப்பதாகவும் மோடி குறிப்பிட்டார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவுக்கு அபராதமாக இருபத்தைந்து விழுக்காடு வரியை விதிப்பதாக அண்மையில் ட்ரம்ப் அறிவித்து அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். ரஷ்யாவுடன் நெருங்கி பழகும் இந்தியா அமெரிக்காவுடன் குறைந்த வர்த்தகம் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என ட்ரம்ப் சினத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இதனால் இந்தியா எப்படியும் இறங்கி வரும் என வாஷிங்டன் எதிர்பார்த்த நிலையில் ரஷ்யாவுடன் இந்தியா மேலும் நெருங்கி பழகுவதற்கான வாய்ப்பை இது ஏற்படுத்தி தந்திருப்பதாகவே கூறப்படுகிறது. ஏற்கனவே பிரிக்ஸ் அமைப்பில் அவை இடம்பெற்றுள்ளன. இப்படி இந்தியாவும் ரஷ்யாவும் மேலும் நெருங்க நெருங்க ட்ரம்ப் விரக்தியடைந்து வரியை மேலும் உயர்த்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர்.
புதுடெல்லியில் இந்திய பாரம்பரிய உடையணிந்த காரணத்தால் பிதாம்புரா உணவகத்தில் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டதாக ஒரு தம்பதி குற்றம் சாட்டிய காணொலி வைரலாகியிருக்கிறது. சல்வார் கமீஸ் அணிந்திருந்ததால் என்னை உள்ளே விடவில்லை. ஆனால் மேற்கத்திய நாகரிக உடையணிந்தவர்கள் பலரும் எளிதாக உள்ளே செல்கின்றனர் என அந்த மாது குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதோடு உணவக நிர்வாகமும் தங்களிடம் தவறாக நடந்து கொண்டதாக அவர் கூறியுள்ளார். அணிந்திருக்கும் உடை அடிப்படையில் வாடிக்கையாளர்களை உள்ளே அனுமதிப்பது ஏற்புடையதல்ல. எனவே இந்த உணவகம் இழுத்து மூடப்பட வேண்டும் என காணொலியை பதிவு செய்தவர் கூறுவதையும் பார்க்க முடிகிறது. இதனிடையே இந்த காணொலி வைரலாகி டெல்லி முதல்வர் காதுகளுக்கும் விஷயம் எட்டிவிட்டது. உடனடி விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அவர் உத்தரவிட்டுள்ளார். எனினும் அந்த தம்பதியின் குற்றச்சாட்டை உணவக உரிமையாளர்கள் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். உண்மையில் அந்த தம்பதி முன்பதிவு செய்யவில்லை. அதன் காரணமாகவே அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. மற்றபடி இந்த உடைகளைத்தான் அணிய வேண்டும், இந்த உடைகளை அணியக்கூடாது என எந்த ஒரு கட்டுப்பாட்டையும் நாங்கள் நிர்ணயிக்கவில்லை.
நாங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம் என உணவக உரிமையாளர் கூறியுள்ளார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshinekids dot com dot my.